ஃப்ரைடு இட்லி செய்கிறதுக்கு டிப்ஸு: கடலைப்பருப்பு, கடுவுளுந்தம்பருப்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு தாளித்து, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி அதோடு சேர்த்து உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா வதக்கிட்டு இட்லியை லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சு அதில் போட்டு அதோடு நல்லா மெர்ஜ் ஆகி இட்லி ஃபுல்லும் ரெட்டிஷ் ஆகிற மாதிரி எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கிட்டு அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருக்குது பார்த்தீங்களா, அதை தூவி விட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா ச செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போங்க. எப்போ பார்த்தாலும் வெறும் இட்லியே சாப்பிட்றோம், இப்படி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.